அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடிமுடி காணாத அளவுக்கு சிவபெருமானை சொல்லுவாங்க. அதாவது இந்த உலகம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான சிவன் கோவில்கள் இருக்குது. அதிலும் ஆதியும் அவனே அந்தமும் அவனே அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் சிவபெருமான் தான் அனைத்திற்கும் முதலாய கடவுள் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த உலகத்திலேயே சிவபெருமான் தோன்றிய முதல் கோவில் அப்படின்னு நம்ம தமிழகத்தில் ஒரு அதிசயம் வாய்ந்த கோவில் இருக்குது. ஏன் அதிசயமான கோவில் அப்படின்னு சொல்கிறோன்னா, நாம் கண்ட பழம்பெரும் கோவில்கள் எல்லாத்துலேயுமே நவகிரகங்கள் ஒன்பது இருக்கும். ஆனால் இந்த கோவில் சூரியன், சந்திரன், செவ்வாய் என மூன்றே மூன்று கிரகங்கள் தான் இருக்குது. இதிலிருந்தே நமக்கு தெரிஞ்சிருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, நவகிரகங்கள் ஒன்பது அப்படின்னு அறியப்படாத காலத்திற்கு முன்பே கட்டப்பட்ட கோவில் அப்படிங்கிறதால மிகவும் பழமையான கோவில் அப்படிங்கிறத நம்மளால இதிலிருந்தே தெரிந்து கொள்ள முடியும். மகாபாரத போர் கிமு மூவாயிரத்து நூறு ஆண்டுகளுக்கு முன்பே நிகழ்ந்ததா சொல்றாங்க. அதன் பிறகுதான் கலியுகமே பிறந்திருக்கு. ஆனா கலியுகம் பிறப்பதற்கு முன்பே இந்த கோவில் இருந்திருக்கு அப்படின்னும், ஏன் மகாபாரதத்திற்கு முந்தைய காலமான ராமாயண காலத்தில் கூட இந்த கோவில் இருந்ததற்கான கல்வெட்டு குறிப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய ஆச்சரியமான கோவில். அந்த கோவில் நம்ம தமிழகத்துல இருக்கு. சிவபெருமானுடைய சொந்த ஊரே, பிறந்த ஊரே இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மிக பெரும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு கோவிலா இந்த கோவில் இருக்கு. இந்த கோவில் எங்க இருக்கு, ஏன் இப்படி சிவபெருமானுடைய சிவபெருமான் முதலில் தோன்றிய கோவில் அப்படின்னும், முதல் முதலில் சிவனுக்காக கட்டப்பட்ட கோவில் அப்படின்னும் இந்த கோவில் ஏன் சொல்றாங்க அப்படின்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அல்லது இந்த ஊரை சார்ந்தவங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஏன்னா இந்த வீடியோவில் நிறைய கருத்துக்கள் சொல்லாமல் இருக்கலாம். அது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே இந்த உலகம் முழுவதும் எவ்வளவோ கோவில்கள் இருக்குங்க. ஆனால் கடவுளுக்காக முதன் முதலில் கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு சொல்லும்போது அது நமக்கு மிக பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துது அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவில் இலங்கை வேந்தன் ராவணனுடைய மனைவி மண்டோதரிக்கு காட்சி தருவதற்காக இங்கிருந்து தான் சிவபெருமான் இலங்கைக்கு சென்று வந்ததாக சொல்லப்படுது. சுவாமி சன்னதியினுடைய சுவற்றில் மண்டோதரி பெயர் கல்வெட்டுகளில் குறிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிகச்சிறந்த சிவபக்தனான ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் இங்கு தான் திருமணம் நடந்ததாகவும் சொல்லப்படுது. அப்போது இது எவ்வளவு பெரிய எவ்வளவு பழமை வாய்ந்த கோவிலாக இருக்கும் அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொள்ளணும். பொதுவாக நீங்கள் கவனித்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா எந்த சிவன் கோவில்லையுமே தாளம்பூவை வச்சு வழிபட மாட்டாங்க. ஆனால் நான்முகனுக்கு ஆதரவாக அவர் சிவனுடைய முடியை கண்டதா தாழம்பூ பொய் சாட்சி சொன்னதாம். இதன் இந்த வரலாறு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிறு கதை ஒன்று, அதாவது அடிமுடி காண முடியாத அந்த காட்சி தான் இந்த கதை. இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதற்கு தாழம்பூ பொய் சாட்சி சொன்னதாம். இதன் காரணமாக இந்த கோவிலில் மட்டும், ஆனால் இந்த கோவிலில் மட்டும் சிவனுக்கு தாழம்பூவை சாத்தி வழிபாடு செய்கிறாங்க. இதனால் பிரம்மனுக்கும் பெருமாளும் சிவனுடைய அடிமுடி தேடி சென்ற காலத்திற்கு முன்பே இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கிறது என்று இதிலிருந்து நம்மளால் புரிந்து கொள்ள முடியுது. அதாவது அதனாலேயே தான் இந்த தாழம்பூ வழிபாடு விடுபடாமல் இந்த கோவிலில் இன்றும் நடந்து வருகிறது என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய அதிசயமான விஷயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த கோவில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம் செல்லக்கூடிய வழியில் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கிறது நம்மளால் தெரியும் தெரிந்து கொள்ள முடியும். இந்த கோவில் நீங்கள் சென்ற அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த கோவில் நடராசருக்கு வருடம் ஒரு முறை மட்டும்தான் அபிஷேகம் செய்வாங்க. அன்று மட்டும் அவரை நாம் பார்க்க முடியும். அவரது அவரை கலைந்த திருக்கோலத்தில் அன்று மட்டும் நம்மளால் தரிசிக்க முடியும். அதன் பிறகு அவர் சந்தன காப்பிட்ட கோலத்தில் தான் காட்சி கொடுப்பார். ஆண்டு முழுக்க ஆடல் வல்லால் என்று திருமேனியில இருந்து சந்தனம் களையப்பட்ட பிறகு அதை வாங்குவதற்காக இங்கு பக்தர்கள் போட்டி போடுவாங்க. சரி, இந்த கோவிலுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்கும்போது இந்த கோவிலுக்கு ஒரு பெயர் காரணமும் சொல்கிறாங்க. அதுவும் ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. ருத்திரன் கோசம் மங்கை, அதாவது உத்திர கோச மங்கை என்று இந்த கோவிலை சொல்லுவோம். உத்திரகோச மங்கை கோவில் அப்படின்னா இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இந்த கோவில் சென்று வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதாவது மங்கையான பார்வதி தேவிக்கு உத்திரன், அதாவது சிவன், வேத ஆகமங்களின் ரகசியங்களை உபதேசம் செய்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த சிவன் கோவிலிற்கு சென்று வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில மிக பெரும் மாற்றங்கள் நிகழும் என்பதுதான் நம்பிக்கை. ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே காட்சி தரக்கூடிய மரகத நடராஜர் இங்கு அருள்பாலிக்கிறாரு. அதாவது ராம ராமநாதபுரம் திரு உத்திரகோசமங்கை அருள்மிகு மங்களநாத சுவாமி திருக்கோவில் பற்றி தான் நாம பார்த்துட்டு இருக்கோம்.
இலக்கிய சிறப்பும் இதிகாச பெருமையும் உடையது ராமநாதபுரம் அருகில் இருக்கக்கூடிய திரு உத்திரகோசை அருள்மிகு மங்களநாத சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூலவரான மங்களநாத சுவாமியாகிய சிவலிங்கம் சுயம்புவால் ஆனது என்றும், ராமநாதபுரத்தில் இருந்து தென்மேற்கே பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த கோவிலில் நவரத்னங்களில் ஒன்றான பச்சை மரகத கல்லினால ஆள் உயரத்தில் நடனம் ஆடக்கூடிய திருக்கோலத்தில் விலை மதிப்பு மிக்க விலை மதிக்க முடியாத அளவுக்கு அபூர்வ நடராஜர் சிலை ஒன்று இங்கே இருக்குது. தமிழர்களினுடைய கலைத்திறனுக்கும் நுண்ணிய சிற்ப வேலைப்பாடுகளுக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய வகையில் இந்த சிலை அமைந்திருப்பது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நவரத்தினங்களில் ஒன்றான பச்சை மரகதம் இயற்கையாகவே மென்மையானது. ஒளி ஒளி அதிர்வலைகளை தாங்க முடியாத தன்மை கொண்டது. இதன் காரணமாகத்தான் மத்தளம் முழங்க மரகதம் உடைபடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒளி ஒளி அதிர்வலைகள் இந்த சிலையை பாதுகாக்க சிலைக்கு சந்தன காப்பு பூச்சு கலவையை பூசி பாதுகாத்து வர்றாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை திருவாதிரை திருநாளில் மட்டும்தான் பக்தர்களுடைய தரிசனத்திற்காக இந்த சந்தன பூச்சு களையப்பட்டு அன்றைய இரவே மீண்டும் சந்தனம் பூசப்படுவது வழக்கமாக இருந்து வருது. அதாவது வருட புத்தாண்டு தினம் அன்னைக்கு இங்கு பச்சை மரகதக்கல் நடராஜருக்கு சந்தன பூச்சு கலைக்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறும். பிறகு நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகமும் விசேஷ தீபாராதனைகளும் நடைபெறும். அன்று ஒரு நாள் பகல் முழுவதும் பக்தர்களுடைய தரிசனத்திற்காக பச்சை மரகத மேனியுடன் அருள்மிகு நடராஜர் காட்சி கொடுப்பாரு. மேலும் இதை தொடர்ந்து அங்கு ஆருத்ரா தரிசன நாளை முன்னிட்டு மீண்டும் ஆருத்ரா மகா அபிஷேகமும் சிறப்பு தீபாராதனைகளும் நடந்த பிறகு அருள்மிகு நடராஜருக்கு மீண்டும் சந்தன க கலவை பூசப்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலுக்கு நீங்கள் சென்ற அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் மிக மிக ஒரு நுட்பமாக, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தில் எப்படி வேண்டுமானாலும் சிலைகள் வடிக்கலாம். ஆனால் அன்றைக்கே அப்படி ஒரு பழமை வாய்ந்த கோவிலில் அப்படி ஒரு நுட்பமான சிவபெருமானுடைய நரம்புகள் தெரியக்கூடிய அளவில் கூட இப்படி ஒரு அழகான சிலையை அந்த காலத்திலேயே வடித்திருக்காங்க என்பது எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம். அதாவது இந்த இந்த நடராஜருக்கு மேலும் என்னென்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, நடராஜர் சிலை மீது சந்தனாதிபதி தைலம் பூசப்பட்டு பிறகு வெண்ணெய், சந்தனம், குங்குமம், மஞ்சள் மஞ்சள் திரவியம், தேன், பால், தயிர், இளநீர் உள்ளிட்ட முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேகம் நடக்கும். இந்த நிகழ்ச்சியில பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்வாங்க. மேலும் நடராஜர் மீது பூசப்பட்டிருக்கக்கூடிய சந்தனம் மருத்துவ குணம் கொண்டதாக இருக்கும். இதனை பக்தர்கள் போட்டி போட்டு வாங்கி கொள்வாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் மருத்துவ குணம் கொண்டது அப்படின்னு சொன்னால், அந்த சிவபெருமான் மேலே பூசப்பட்டிருக்கக்கூடிய சந்தனத்தை வாங்கி ஒரு நீரில் கலந்து குடித்தாலோ அல்லது அந்த சந்தனத்தை இட்டு கொண்டாலோ கண்டிப்பாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகள் நீங்கும் என்பதுதான் நம்பிக்கை. அந்த வகையில் இன்னைக்கும் பல ஆச்சரியங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய உலகின் முதல் சிவன் கோவில் இந்த உத்தரகோசமங்கை திருக்கோவில் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இரவு முழுவதும் சுவாமி தரிசனம் செய்யும் போது வரிசையில் அதிக நேரம் நிற்கக்கூடிய மக்கள் இந்த சந்தனத்திற்காக போட்டா போட்டியாக வாங்கி கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லலாம். சில நேரம் அதிக தொலைவில் இருந்து வந்து இருக்கிறவங்க கூட மரகத நடராஜரை பார்க்காமலேயே சந்தனம் பூசப்பட்ட நடராஜரை பார்த்து செல்லக்கூடிய வாய்ப்பு இங்கே நடக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் இந்த நடராஜரை பார்த்து வழிபட்டு வணங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அனைத்துமே சிறப்பாக நடக்கும் என்பதில் வேறு ஐய கருத்து வேறு எதுவும் கிடையாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் உலகின் முதல் சிவன் கோவிலான உத்தரகோசை மங்கை திருக்கோவிலை பற்றிய நிறைய ஆச்சரியமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.